குழந்தை செல்வங்களே, நீங்கள் தங்களுக்கான சந்தேகங்களை இது என்ன, அது என்ன என்று பெற்றோர்களிடமும் ஆசிரியர்களிடமும் அச்சமின்றி கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு உங்களது கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்வதன் மூலம் உங்களது அறிவு என்னும் செல்வத்தை உங்களுக்குள் வளர்த்து கொள்ள கேள்வி மிகவும் உறுதுணையாக இருக்கும். இதை இன்று முதல் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். ஏனெனில் திருவள்ளுவர் ஐயா கூட கேள்வியால் அடைகின்ற அறிவே செல்வங்களுள் சிறந்த செல்வமாகும் என்றும், அந்த கேள்விச் செல்வம் பிற செல்வங்களுக்கெல்லாம் முதன்மையானதும் ஆகும் என்றும், செல்வத்துட் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை என்ற திருக்குறள் மூலம் தெளிவாக கூறியுள்ளார். ஆகவே தயங்காமல் வாருங்கள், உங்களது கேள்வியை கேளுங்கள்.
வணக்கம் ஐயா. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதற்கு தகுந்த விளக்கத்தை தெளிவாக கூறுங்கள் ஐயா.
கண்டிப்பாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். நம் உடலில் உள்ள உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளை வெளி உறுப்புகளின் மூலமே நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய மூக்கு அமைந்திருக்கும் விதம் உள்ளுறுப்புகளில் ஒன்றான நுரையீரலை ஒத்திருக்கிறது.
அது எப்படி ஐயா?
சொல்கிறேன். அதாவது, ஒரு மைய தடத்தில் இணைந்துள்ள இரு அறைகள் மூக்கைப் போலவே நுரையீரலிலும் உள்ளன. எனவே நுரையீரலும் மூக்கும் சுவாசம் தொடர்பாக நேரடியாக இணைக்கப்பட்ட உறுப்புகளாக உள்ளன. நுரையீரலில் ஏற்படும் சக்தி மாறுபாட்டை பிரதிபலிக்கும் பகுதியாக மூக்கு அமைந்துள்ளது. எனவே நுரையீரலின் வெளிப்புற உறுப்பு மூக்கு ஆகும்.
மூக்கை போல் வேறு நமது வெளியுறுப்புகள் உள்ளதா ஐயா?
ஆம், உள்ளது. அடுத்த வீடியோவில் நாம் கண், நாக்கு, காது, உதடு இவற்றை பற்றி காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை தட்டி எனேபிள் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம்.